ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களோட சேனல், நான் உங்கள் சுகுமார். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட மொபைலில் இருக்க google chrome, அதாவது எல்லாருமே ப்ரௌஸ் பண்ணக்கூடிய google chrome உள்ள hidden features பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் என்னெல்லாம் hidden features இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
ஃபஸ்ட்டு ஃபீச்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா குயிக் டிரான்ஸ்லேட். அதாவது google chrome வந்து ரொம்பவே ஈஸியாக டிரான்ஸ்லேட் பண்ணிடலாம். பட் ஆனால் அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு கூகுள் டிரான்ஸ்லேட்டை உங்களோட மொபைல் இன்ஸ்டால் பண்ணணும். கூகுள் டிரான்ஸ்லேட் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. இப்போ ஏதாவது ஒரு வெப்சைட்டில் நீங்கள் ஏதோ ஒன்று பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அந்த மீனிங் புரியல அப்படின்னா ஜஸ்ட் அந்த வேர்டை லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா இது போல் செலக்ட் ஆகும். அதில் நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா காப்பி ஷேர் இருக்கும். சைடில் இருக்க த்ரீ லைன்ஸை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா செலக்ட் ஆல் வெப் சர்ச் இருக்கும். பட் ஆனால் அந்த டிரான்ஸ்லேட் அப்படின்றது நீங்கள் இன்ஸ்டால் பண்ணால் மட்டும்தான் இருக்கும். ஸோ கூகுள் டிரான்ஸ்லேட் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு டிரான்ஸ்லேட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு வந்து ஒண்டர்ஃபுல் அப்படின்னா அற்புதமான அப்படின்னு டிரான்ஸ்லேட் ஆயிரும். நீங்கள் போயிட்டு டிரான்ஸ்லேட் பண்ணிவிட்டு வந்து பார்த்துட்டு திருப்பி அகைன் வந்து வெப்பேஜ் வரணும் அப்படின்னு தேவையில்லை. செகண்ட் மெத்தட் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோ ஃபில்லிங் ஃபார்ம்ஸ். அதாவது நீங்கள் ஒரு வெப்சைட் போகிறீங்க, அதில் வந்துட்டு சைன் அப் பண்ணணும் அப்படின்னா நம்ம நார்மலாக என்ன பண்ணோம் அப்படின்னா ஒவ்வொரு தாட்டியும் உங்களோட அட்ரஸ், அதே மாதிரி உங்கள் நேமு, இல்லாட்டி உங்கள் மொபைல் நம்பர், உங்கள் இமெயில் ஐடி ஒவ்வொரு தாட்டியும் நீங்கள் டைப் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் ஆட்டோ ஃபில்லிங் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா போதும், உங்களுக்கு எந்த வெப்சைட்டில் நீங்கள் சைன் அப் பண்ணுவோம் ஆட்டோமேட்டிக்காக அது ஃபுல்லாகவே ஃபில் ஆயிரும். அது எப்படி அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு google chrome போயிட்டு மேலே இருக்க த்ரீ டாட்ஸை கிளிக் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்க அப்படின்னா செட்டிங்ஸ் அப்படின்னு இருக்கும். உள்ளே போனீங்கன்னா ஆட்டோ ஃபில்லிங் ஃபார்ம்ஸ் அப்படின்னு இருக்கும். அது ஆஃபில் இருந்ததுன்னா உள்ளே போயிட்டு ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ண உடனே ஆட் அட்ரஸ் அப்படின்னு இருக்கும். அதில் போய் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கண்ட்ரி நேம், உங்கள் நேமு, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களோட ஸ்ட்ரீட்டு, உங்களோட சிட்டி, உங்களோட பின்கோடு, என்ன ஸ்டேட்டு, அது மாதிரி அவங்க கேட்கக்கூடிய டீட்டெயில்ஸை கொடுத்துட்டீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் உங்களோட அட்ரஸ் தனியாக ஆட் ஆயிரும். நீங்கள் வேணும்னா கிரெடிட் கார்ட்ஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம். பட் ஆனால் அட்ரஸ் ஆட் பண்ணிக்கிட்டீங்க, உங்ககிட்ட ஒரு மூணு அட்ரஸ் இருக்குது, ஆஃபீஸ் தனியாக இருக்குது, ஹோம் தனியாக இருக்குது, இது மாதிரி ஒரு நாலஞ்சு அட்ரஸ் இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் இது போல் ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் ஒரு இடத்துல சைன் அப் பண்ணணும், இல்லை எங்கேயாவது ஒரு எக்ஸாமுக்கு வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணணும், அதில் அட்ரஸ்லாம் இருக்குது அப்படின்னும் போது இது ஆட்டோமேட்டிக்காகவே ஃபில் ஆயிரும். நீங்கள் ஜஸ்ட்டு உங்களோட ஃபுல் நேம் அப்படின்னு இருக்குன்னா நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னாலே அவங்க சஜஷன் பண்ணுவாங்க, சுகுமாரன், கீழே வந்து இமெயில் ஐடி, இது போல் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஐடி வந்து ஃபில் ஆயிரும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்க்கணும் அப்படின்னா அமேசானில் நீங்கள் டெலிவரி அட்ரஸ் கொடுக்கணும் அப்படின்னும் போது அதில் வந்துட்டு அட்ரஸ் சூஸ் பண்ணிட்டு ஃபுல் நேமை நீங்கள் சூஸ் பண்ணிட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக டோட்டலாக ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஃபில் ஆயிரும். நீங்கள் வந்து எகைன் நீங்கள் ஃபில் பண்ணணும் அப்படின்னு தேவையே இல்லை. எந்த ஒரு வெப்சைட்லேயும் நீங்கள் எக்ஸாமுக்கு ஃபில் பண்ணுறீங்க அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு டெலிவரி அட்ரஸ் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னும் போது இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேர்ட் ஃபீச்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஏதோ ஒரு வேர்டை சர்ச் பண்ணோம் அப்படின்னா நம்ம அதில் இருக்க வேர்டை காப்பி பண்ணிட்டு போய் தான் சர்ச் பண்ணணும். அதுக்கு பதிலாக உங்களுக்கு உடனே ஒரு சர்ச் ரிசல்ட் வரணும் அப்படின்னா இந்த மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, செட்டிங்ஸில் ப்ரைவசி உள்ளே போனோம் அப்படின்னா டச் டு சர்ச் அப்படின்னு ஆஃபில் இருக்கும். அதை ஜஸ்ட்டு நீங்கள் ஆன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இதுக்கப்புறம் நீங்கள் சர்ச் பண்ணக்கூடிய வேர்டை ஜஸ்ட்டு செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா கீழே பாட்டம்லேயே சீடை இப்போ நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சீட்ஸ் அப்படின்னு கீழே பாட்டம்லேயே வரும். அப்படியே நீங்கள் ட்ராக் பண்ணி மேலே இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வேர்டு வந்து சீடுனா எல்லாருக்குமே தெரியும். இது போல் நீங்கள் தெரியாத வார்த்தையை நீங்கள் நார்மலாக எப்படி போய் கூகுளில் சர்ச் பண்ணீங்களோ அது ஜஸ்ட்டு உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக சர்ச் ஆகி வரும். அந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு நீங்கள் திருப்பி அதை ஈஸியாக நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். தனியாக ஒரு பேஜ் தான் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கணும்னு கிடையவே கிடையாது. டேரெக்டாக நீங்கள் ஓப்பன் பண்ணி இதை நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துட்டு அப்படி நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஃபோர்த்து ஃபீச்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு வெப்பேஜையுமே ஈஸியாக நீங்கள் பிடிஎஃபாக சேஞ்ச் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கு நீங்கள் சென்ட் பண்ண முடியும். ஈஸியாக நீங்கள் பிடிஎஃப்ல சென்ட் பண்ணுறதுக்கு இப்போ ஒரு வெப்சைட் இருக்குது, நீங்கள் அதை நீங்கள் பார்க்குறீங்க, அதில் உள்ள மேட்டர்ஸ் எல்லாமே நீங்கள் யாருக்குனா சென்ட் பண்ணணும். அது ஒரு நோட்டாக இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு கொஸ்டின் பேப்பராக இருக்கும், ஏதாவது ஒன்றா இருக்கும். பட் ஆனால் அது வெப்பேஜாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்டுக்கு நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படின்னா கூட அது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அவங்க கிளிக் பண்ணி எகைன் அதை பார்க்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கு பதிலாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் பிடிஎஃபாக சென்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, மேலே இருக்க த்ரீ லைன்ஸை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் வந்துட்டு ஷேர் அப்படின்னு இருக்கும். ஷேரை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் பிரிண்ட் அப்படின்னு இருக்கும். அந்த பிரிண்ட்டை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல்ரெடி எது வேணால் சூஸ் ஆகிருக்கும். ஸோ நீங்கள் மேலே வந்துட்டு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா சேவ் அஸ் பிடிஎஃப் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு சைடில் இருக்க சேவ் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எந்த லொக்கேஷனில் சேவ் பண்ணணும் அப்படின்னு கேட்கும். நீங்கள் லொக்கேஷனை கொடுத்துட்டு சேவ் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா உங்களோட வெப்பேஜ் வந்து ஆட்டோமேட்டிக்காக அது ஃபேஸ்புக்காக இருக்கலாம், எந்த வெப்சைட்டாக வேணா இருக்கலாம், அப்படியே பிடிஎஃபாக உங்களுக்கு கன்வெர்ட் ஆயிரும். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கு வேணால் சென்ட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து உங்களோட சிஸ்டத்தில் கூட நீங்கள் காப்பி பண்ணி வச்சுக்கலாம். ஃபிஃப்த் ஃபீச்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்டோரி ஆன்லைனில் படிச்சுட்டு இருக்கீங்க, அந்த ஸ்டோரியை நீங்கள் நெட் இல்லாத போதும் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. பட் ஆனால் இதை யாருக்கும் சென்ட் பண்ண தேவையில்லை அப்படின்னும் போது நீங்கள் அதை டேரெக்டாகவே த்ரீ லைன்ஸை கிளிக் பண்ணிவிட்டு டவுன்லோட் அப்படின்ற ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும், இது ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகி கூகுள் குரோமில் சேவ் ஆயிரும். வேறு எங்கேயுமே விசிபிளாக வராது, கூகுள் குரோமில் மட்டும்தான் வரும். இதுக்கப்புறம் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது கூட நெட் இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, அந்த ஸ்டோரியை நீங்கள் ஈஸியாக கண்டினியூ பண்ணலாம். இது ஸ்டோரி மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது ஒரு கொஸ்டின் பேப்பர் அப்படி இல்லைன்னா புக் ஏதாவது ஒன்று டவுன்லோட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது நீங்கள் இது போல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆஃப்லைனில் டவுன்லோட் பண்ணதை எகைன் நீங்கள் எடுத்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேலே இருக்க த்ரீ டாட்ஸை கிளிக் பண்ணிவிட்டு டவுன்லோட்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் எதெல்லாம் சேவ் பண்ணீங்களோ அது எல்லாமே ஆஃப்லைனில் உங்களுக்கு சேவ் ஆகிருக்கும். இந்த ஃபைவ் ஃபீச்சர்ஸில் உங்களுக்கு எந்த ஃபீச்சர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.